எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ எல்லோருக்கும் சென்றடையும். உங்கள் குடும்பத்தை பிரிக்க நினைப்பவர்களை, எதிரிகளை தவிடு பொடி ஆக்கலாம். நம்ம பக்கமே வரமாட்டார்கள், இந்த ஒரு பொருள் போதும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எல்லாருடைய குடும்பத்துலேயுமே ஏதாவது ஒரு வழியில் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு எதிரிகள்ன்றது நம்மளுக்கு உருவாகுவாங்க. இப்போ கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளே புகுந்து நம்ம குடும்பத்தில் புகுந்து நம்ம பிரிக்க நினைக்கிறாங்க அப்படின்றது யாராக வேணாலும் இருக்கட்டும்பா. அது உங்கள் சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும். ஏன்னா ஒரு குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறது, ஏன்னா இங் ஒரு கணவனுக்கு தெரியாமல் மனைவிக்கு சொல்லி கொடுக்கறது, மனைவிக்கு தெரியாமல் கணவனை சொல்லி த சொல்லி கொடுக்கறது கணவனுக்கு, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். அதனால் போய் அவங்க வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகி பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாகிற மாதிரி நேர்ந்துடும். நம்மளால் ஒரு குடும்பம் பிரிஞ்ச மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடாது. அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு அந்த பாவம் நம்மளை பின்தொடரும்னுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே பூடுறவங்க, அது வந்து நீங்கள் இப்போ நினைக்கலாம், கள்ள தொடர்பில் இருக்கிறாரு என் கணவர், இல்லை என் மனைவி யார் கூடயோ பழகின்னு இருக்காங்க, கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த அந்த இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் இப்போ நம்மளுக்கு முதல் எதிரி. அதே மாதிரி என் பிள்ளை என் கூட பேச விட மாட்டுறாங்க, அவங்க பக்கமே வச்சுருக்குறாங்க அப்படின்றதும் இருக்குது. அதுவும் நான் அவங்க பக்கமும் நான் பேசுவேன், இவங்க பக்கமும் நான், ரெண்டு பக்கமுமே நெ நிறையா ஒரே முறையாக நம்ம நம்ம வாழ்ந்துட்டு போனாலே போதுங்க. ஏன்னா இருக்கிற வாழ்க்கை எவ்வளோ நாளைக்குன்னே தெரியல நமக்கு. வாழற வரைக்கும் நல்லபடியாக நம்ம நிம்மதியாக வாழுவோம், அடுத்தவங்களையும் நம்ம சந்தோஷமாக வாழ விடுவோம், அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழட்டும், சரிங்களா? இப்போது நான் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்திருக்கேன், ஒரு சட்டி. இது நம்ம எப்போவுமே இந்த சட்டியில் எரிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுவேன். சின்னதாக ஒரு தட்டு மாதிரி கடையில் விற்கும். நீங்கள் இந்த மண் சட்டிலாம் இப்போ எந்த பொருள் வேணாலும் நம்மளுக்கு எல்லாமே இப்போ கடைகளில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை பேப்பர் ஒன்று எழுதிக்கோங்க. அந்த நம்ம குடும்பத்துக்குள்ளே புகுந்து கஷ்டம் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்களா இருந்தாலும் இல்லை அக்கம் பக்கம் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்களா இருந்தாலும், நம்ம எதிர்க்க ஒரு ஒரு மாதிரி நம்மளை இவங்க கஷ்டப்படட்டும், இவங்க மனசு நிம்மதி இல்லாமல் போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விதமாக நடந்து காட்டுவாங்க அவங்களா இருந்தாலும். அதே மாதிரி ஒரு பைக்கு கூட ஒரு ஒரு ச ஏதோ ஒரு பைக் விடுறோம், அந்த சண்டைக்கு கூட அதுக்கு கூட பயங்கர சண்டையாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் கடன் வாங்கிக்கிட்டு கூட நம்மளை பாடாப்படுத்துவாங்க. நான் நிஜமாக ஒன்று சொல்கிறேன், ஒருத்தவங்களுடைய பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள நீங்கள் ஏமாற்றணும், அவங்கள நீங்கள் இந்த ஓட அவங்கள வேலையை அவங்களுக்கு கொடுக்கவே கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, அந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது. அதுக்காக கூட இருக்கட்டுங்க, யாரை வேணாலும் அந்த நான் இப்போ அந்த ஒரு பெயர்னு எழுதிட்டு அந்த கீழே பேப்பரில் பார்த்தீங்கன்னா அந்த பெயர் யாரோட பெயரோ அவர் பெயரை எழுதிருங்க. கீழே என்ன பண்ணும், நசி நசி நசின்ற வார்த்தையை எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. ஏன்னா அந்த நசி என்ற வார்த்தை அவ்வளோ ஒரு ஐஸ்வ அந்த ஐஸ்வர்யம்னு சொல்கிறேன், அந்த அவ்வளோ ஒரு அபூ அந்த எதிரிகளை அப்படியே தோஷம் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை நசி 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 என்ற வார்த்தை அவ்வளோ அபூர்வமான. இப்போ என்ன சொல்லணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம சிவாயான்னு சொல்லும் பொழுதே அந்த வார்த்தை, அவர் பெயர் யார் உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களோ, அது ஆம்பளையாக இருந்தாலும் சரிதான், பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், எம்பளுக்கு நிம்மதி இல்லாமல் ஆக்கறாங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போகட்டும். சும்மா தலைப்புக்கு தான் நான் போடுறேன் தவிடு பொடின்னு, ஆனால் அதுக்காக அவங்க இப்போ இதுவாயிடணும் அவங்க அதுவாயிடணும்லாம் நம்ம நினைக்க தேவையில்ல. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்க வேலையை பார்த்துக்கட்டும்னு தான் நான் சொல்வேன். இப்போ அடுத்தது முதல்ல நான் என்ன பண்ணேன்னா, பேப்பர் ம பேரை எழுதி மடித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா. அடுத்தது வெண்கடுகு நான் போட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயம். இந்த பெருங்காயம் என்பது நம்ம எப்பேற்பட்ட காயத்தையும் ஆக்க வயிற்றுல நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெருங்காயத்தை நாளடைவில் சாப்பாடில் சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா எப்பேற்பட்ட பெருங்காயத்தையும் இதை ஆற்றக்கூடியதுன்றதுனால தான் இதுக்கு பேர் பெருங்காயம். அதில் அந்த பெருங்காயத்தை வச்சு இந்த இந்த ப பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம், அந்த தாந்திரிகத்தை. இப்போது நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு வச்சுருக்கேன். ஒரு வெள்ளை பேப்பரில் யார் உங்களை எதிரியோ, உங்களுக்கு எதிரி இம்சை கொடுக்குற எதிரியோ அவங்க பேரை எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பெருங்காயத்தை வையுங்க. இந்த பெருங்காயத்துக்கு உரிய மகிமையே மகிமை. இதை நீங்கள் ஒரு தரம் செஞ்சிட்டிங்கன்னா, ஒரு தரம் எப்படி செய்யணும், இந்த மாதிரி நீங்கள் எரிக்கவும் இதை செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் எதை மாதிரி எரிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த உங்களுக்கு தட்டு ஒரு இதுக்காக தான் எடுத்து காட்டிருக்கேன். நீங்கள் கொட்டாங்குச்சி, கண் கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கண் கொட்டாங்குச்சி எரிய வச்சு இந்த தட்டில் வச்சுருங்க, இந்த மண் தட்டில். அதுக்கு மேலே இந்த கடுகை போடுங்க, அதுக்கு மேலே இந்த பேப்பரை போடுங்க, அதுக்கு மேலே இந்த பெருங்காயத்தை கொஞ்சம் போடுங்க, அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வைங்க. நசி நசி நம சிவாயவே அப்படின்றது உத்தர தாண்டவம் ஆடினார் பாருங்க, சிவ தாண்டவம். அந்த மாதிரி ஆடி உங்களுடைய எதிரியை, ஏன்னா நம்மளுடைய நம்மளுடைய மகள், நம்மளுடைய பொ பொண்ணு, நம்மளுடைய மகன் யாரோ நம்மளை கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வந்து நிற்பார் அந்த ஈஸ்வர பெருமான். அடுத்தது இது எரிக்க முடியாதவங்களுக்கு இன்னொரு இன்னும் என்னென்னா, இந்த மாதிரி காற்று புகாத டப்பா, அந்த டப்பாவில் இந்த மாதிரி வெண்கடுகை போட்டு அந்த பெயர் எழுதி நசி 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 நம்ம எழுதணும் இல்லைங்களா. எத்தனை முறை வேணாலும் எழுதுங்க. அந்த நசின்ற வார்த்தை அவங்கள நசுக்கப்படும். இப்போ அவங்க நம்மக்கிட்ட வர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்து போயினே இருப்பாங்க. அவங்க மாட்டேன் உங்கள் பக்கமே வர மாட்டாங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து அவங்க அழிஞ்சு போயிடணும், அவங்க இப்படி ஆயிடணும் தேவையில்லை. அந்த அந்த எண்ணமே நம்மளை நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்கும். அது இப்போ அவங்க வீணாக போயிடணும், அவங்க அப்படி ஆயிடணும் நம்ம நினச்சாலே அது வந்து நம்மளுக்கே பாதிப்பு கொடுக்கும். நம்ம பக்கம் வர வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இதை செய்யுங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த இந்த இது இந்த மாதிரி நீங்கள் இது வெண்கடுகு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது வெண்கடுகு. அடுத்தது எதிரிகளை துவசம் பண்ணக்கூடியது வெண்கடுகு. அதே மாதிரி அந்த பெருங்காயம் என்பது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது. அந்த பெருங்காயத்துக்கு ஒரு அதீத பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளை துவசம் பண்ணும். அதுவும் அந்த பேப்பரில் நம்ம பேர் எழுதி அந்த நசி நசி என்ற வார்த்தையை நீங்கள் சேர்த்து எழுதும்போது இந்த டப்பாவில் போட்டு வைக்கிறது, ஒரு நீங்கள் ஒரு உயரமான இடத்துல, பிள்ளைங்கள்லாம் தொடாத இடத்துல, யாருமே டச் பண்ணாத இடத்துல, உயரமான இடத்துல வச்சுருங்க. ஓகேங்களா? பெஞ்ச் போட்டு கூட மேலே மேலே லேப்டு மாதிரி பரன் மாதிரி இருந்தால் அங்கே கூட வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த முன்னாடி நான் சொன்னேன் பாருங்கள், ஒரு கண் கொட்டாங்குச்சி எடுத்து அதில் கண் கொட்டாங்குச்சி எரிய வச்சு அதுக்கு மேலே வெண்கடுகை போட்டு பேப்பர் அது மேலே எழுதின பேப்பரை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் அந்த கற்பூரத்தையும் போடுங்க, பெருங்காயத்தையும் போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம பக்கம் வரவே மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த அடுத்தவங்க குடும்பத்துக்குள்ளே நம்ம தேவையில்லை. அவங்க குடும்பத்தை அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம புகுந்து அவங்கள வந்து இதை மாதிரி ஆக்கிறது, அவங்கள பற்றி இவங்கக்கிட்ட சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்கள சொல்கிறது, கோல் மூட்டி விடுறது, இதெல்லாம் ஒரு தவறான ஒரு செயல். இங்கே பேசுகிறத அங்கே சொல்லிக்கிட்டு, அங்கே பேசுகிறத இங்கே சொல்லிக்கிட்டு, அதுவும் ஒரு தவறான ஒரு செயல். ஒருத்தவங்களை பற்றி பின்னாடி பேசுகிறதும் தவறான ஒரு செயல். இதை எப்பவுமே நம்ம பின்பற்ற வேண்டாம். ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இதை. ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி நம்ம பின்னாடி பேசும் பொழுது அது என்ன விளைவாக வேணாலும் உங்களுக்கு அது தாக்கக்கூடும். நிஜமாக சொல்கிறேங்க, யாரை பற்றி நம்மளுக்கு பேச்சு வேண்டாம். நம்ம